அன்றைக்கு ஒரு ஞாயிற்றுக்கிழமை குடும்பம் சேர்ந்து கூழ் காய்ச்சி குடிக்கலாம்னு முடிவெடுத்தோம்.
நண்டு கடைசியாக தான் போகணும். ஏன்டா அது ஊழ இடும். ஊழ ஏறுறா என்னென்னா அது வந்து தசை இல்லாமல் போயிடும்.
கஷ்டப்பட்டு காய்ச்ச நான் யாழ்ப்பாடி போய் குடிச்சிருக்கலாம்.
கூழை குடிச்சு
இப்போ நாங்கள் கூழ் குடிச்சு முடிச்சிட்டோம். இப்போ எல்லாரோட ரியாக்ஷன் அப்படியான நான் இப்போ கேட்டு சொல்கிறோம் உங்களுக்கு. எப்படி இருக்கு கூழ்?
வயிற்ற கிழக்கு.
இது கூழ் இல்லை.
என்ன என்னாச்சு?
முடியல.
வாடு என்ன முகமெல்லாம் சிரிக்குது.
சூப்பர் உரைப்பு சூப்பர், பேதி மருந்து தேவையில்லை.